பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த முருங்கைக்கீரை தொக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த முருங்கைக்கீரை தொக்கை சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். நல்ல இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாங்க. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த முருங்கைக்கீரை தொக்கை அப்படியே 2 ஸ்பூன் வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி வாங்க, இந்த தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் இதை வறுத்துக்கிட்டு இது கூடவே காரத்துக்கு 4 வத்தல் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற காரம் சின்ன குழந்தைகள் கூட கரெக்டாக நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட 4 வத்தல் கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இதை எடுத்து நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயிலேயும் ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கீரையை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த கீரையை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த கீரை நல்லா சுருங்கி சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் நல்லா கருவேப்பிலையை பொடியை அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கருவேப்பிலை பொடியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்குறதா இருந்தால் நம்ம உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் வருத்தம் இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம அந்த கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சூப்பராக வதக்கிக்கிட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சுது. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த இதை கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிறணும். வலுவலுன்னு அடிக்கக்கூடாது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 10 பல் பூண்டும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த பூண்டை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த கீரையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த கீரை முழுவதுமாக பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இது கூடவே 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்மளுக்கு சுவையான முருங்கைக்கீரை தொக்கு சும்மா கமகமன்னு வாசனையோட டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்துலேயே இட்லி தோசையோடையோ சப்பாத்தியோடையோ சாப்பிடும் போது பிரமாதமாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.